ஐஸ்வர்யாவுடைய பசங்க வந்து கண்ணை திறந்துட்டாங்க. ஓய் இங்கே பாருமா, கோபி மாதிரியே ஒன்று ஒரு குட்டி, வாயும் அப்படியே கோபி மாதிரியே தான் இருக்கு அந்த பாப்பாவுக்கு. என்னம்மா டேய் டேய் இங்கே பாருடா, இவன் தான் முதல்ல கண்ணை திறந்தான். என்னம்மா அமைதியான குழந்தையா இருக்கு. இது வந்து அப்படியே கோபி மாதிரி தான், வாய் திறக்கிறது கூட அப்படியே கோபி மாதிரியே இருக்கு, சவுண்டு எல்லாமே. கோபி கோபி இங்கே பாரு கோபி. அவன் தான் சரியான கோவக்காரனாக இருக்கான். என்னம்மா இங்கே பாரு கோபி, இங்கே பாரு, அப்படியே கோபி வாய் தான். சுச்சு கத்தக்கூடாது கத்தக்கூடாது கத்தக்கூடாது. இந்த சாரி ஐஸு, கோபி மாதிரியே உன் புள்ள கத்துறான். கோபி தான் நீ பத்திருக்க, உனக்கு கோபி ரொம்ப பிடிக்கும்லம்மா ஐஸு. கோபியும் ஐஸும் வந்து ஃப்ரெண்ட்ஸு. கோபி இருந்த வரைக்கும் ஐஸும் கோபியும் தான் ரொம்ப விளையாடுவாங்க. அதனால் கோபி மாதிரியே குட்டி போட்டிருக்கா ஐஸு. அப்படியே மூஞ்சி சவுண்டு எல்லாமே கோபி மாதிரி தான் இருக்குது. அவன் மட்டும் பார்க்க மாட்டான், ஏன்னா அவன் வந்து கோவத்தில் இருக்கான் என் மேலே. என்ன ஐஸு டேய் இங்கே பாருடா. சரி சரி, என்னம்மா ஐஸு, உன் பசங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? விளாண்டுட்டு இருக்காங்க. உனக்கு பொம்மையை ரொம்ப பிடிக்குமா? நான் பொம்மை மாதிரியே ஒரு குட்டி போட்டிருக்கேன். இந்தா இங்கே பாரு, சேட்டை பாரு. கோபி சேட்டை பண்ணாதடா. ஐஸு வந்து குட்டி போட்டதுலேருந்தே இடமே மாற்றலை, இதே இடத்துல தான் வச்சுருக்கா குழந்த. என்னம்மா ஐஸு, தங்கம்மா நீ, உன் பட்டு குட்டி. எங்களை நம்பி அவள் இங்கேயே இருக்கா. இதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. செல்லக்குட்டி இங்கேயே இருமா, நீ வேற எங்கேயும் போகாத. இப்போ குழந்தைங்க பிறந்து ஒரு 15 நாள் ஆயிட்டு இப்போ தான் கண்ணே திறந்துருக்காங்க. என்ன லேட்டாக கண்ணை திறந்து? ஏண்டா ஏண்டா கோபி, ஏண்டா லேட்டாக கண்ணை திறந்த?
இது அம்மு பசங்களாம் 10ஆம் நாளே கண்ணை திறந்துட்டாங்க. இவங்க இவ்வளோ 15 நாள் ஆயிட்டு. ஐஸ்வர்யா ஒரு நிமிஷம் நவர விட மாட்றானுங்க. ஒரு நிமிஷம் நான் சாப்பிட வந்தாலும் பயங்கரமாக கத்துறாங்க. சாதாரண கத்தெல்லாம் கிடையாது, செம்ம சவுண்டாக கத்துறாங்க. ஐஸு தான் பக்கத்துலேயே இருக்காவ. அதனால் என்னம்மா அட்டட்டட்டா என்னம்மா செல்லக்குட்டி? சரி உனக்கு பேர் வைப்போம், நல்ல பேராக சூஸ் பண்ணுவோம். சரி ஐஸு, உன் குழந்தைங்கள பார்த்துக்கோ பத்திரமா. பாரு சேட்டை பண்ணுறானுங்கம்மா ரெண்டு பசங்களும். இப்போ ஒரு சண்டே பாரு. அங்கே அப்படிதான் மிலிட்ரி அவ பிள்ளைங்கிட்ட கத்தி கத்தி அவளுக்கு குரலே வரல. யாரது தும்மல் வருதாம்மா பாப்பாக்கு. உம்மளை தான் ஏறி ஏறி விளாட்றானுங்க. அட்டுட்டோ போச்சு. இவங்க மேய்க்கவே உனக்கு சரியாக இருக்கும் ஐஸு. இத்தனை நாள் ஜாலியாக தனியாக சுற்றிட்டு இருந்த. ஆனால் உனக்கு இதான் பிடிச்சிருக்க ஐஸு. உன் பசங்களும் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. பக்கத்துலேயே இருக்கா குழந்த. இதுலேருந்து அவள் அன்பு என்னன்னு தெரியுது. டேய் சேட்டை பண்ணாமல் இருங்கடா. எதுக்கு கத்துறானுங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்க. ஏன் ஐஸு உன் பசங்க கத்துறாங்க? சேட்டைக்காரனுங்க பாலும் குடிக்க மாட்டுறானுங்க, சுற்றிக்கிட்டே வர்றானுங்க. சரி ஐஸு, பாய் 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 பாய். இந்த தவக்களை மாதிரி குதிக்கி. ஏன் அப்படியே பொம்மை மாதிரி தான் அந்த இதில் ரெண்டு டாட்டு முத கொண்டு இருக்கு. இப்படியே தான் பொம்மை இருந்தா. உனக்கு அப்போ பொம்மையே பிடிச்சிருக்கு. பொம்மை தானே உன்னை வரட்டிட்டே இருப்பா. எங்கேயோ அந்த மூஞ்ச பார்த்த மாதிரி இருக்கேன் இருக்கு. இந்த பொம்மை குட்டியா இது? சரி என்னம்மா என்னம்மா சொல்லும், உனக்கும் தடை ஒண்ணுமா? தங்க குட்டி ஐஸு. சரிம்மா, உங்கள் அம்மாவை நான் தொடலம்மா, நீங்களும் வச்சுக்கோங்க உங்கள் அம்மா. சரி பாய் ஐஸு. ஆட்டம் பயங்கரமாக இருக்கு.